ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்மளுடைய டெய்லி ருட்டீனை எப்படி ஹிந்தியில் சொல்கிறதுன்னு பார்க்கலாம். டெய்லி ருட்டீன், ரீசண்டாக நம்ம ஃபாலோ பண்ணுற சில விஷயங்கள், நம்மளுடைய பொதுவான பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் சொல்கிறப்போ நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். ஹிந்தியில் அதோட ஃபார்மட் எப்படி வரும் அப்படின்னா, சப்ஜெக்ட் மே நான் அப்படின்னு இருக்கும். மேன் வந்தாலே அந்த சென்டென்ஸை நம்ம துணைவினை சொல் ஹூ அப்படின்னு தான் முடிக்கணும். மே நான் அப்படின்றது சொல்கிறது ஒரு ஆணாக இருந்தால் வெர்போட தா சேர்த்து எழுதணும். சொல்கிறது பெண்ணாக இருந்தால் வெர்போட தீ சேர்த்து எழுதணும். நான் காலை ஆறு மணிக்கு எழுவேன். மே சுப சே பஜே உட்தாகும். எழுந்திரு அப்படின்னு சொல்றதுக்கு வினை சொல் உட் அப்படின்னு வரும். மே நான், சுப காலை, சே ஆறு, பஜேனா மணிக்கு, மே சப்ஜெக்ட் வரும்போது அந்த வினை சொல் துணை வினை சொல் ஹூ அப்படின்னு முடிக்கணும். ஆண் சொல்றதா இருந்தா மே சே பஜே உட்தாகும் அப்படின்னு சொல்லணும். பெண் சொல்றதா இருந்தா மே சே பஜே உட்தீஹும் அப்படின்னு சொல்லணும். நான் பல் துலக்குவேன். மே தாந்த் சாஃப் கர்த்தாகும். தாந்த்னா பல்லு, சாஃப் கர்னா அப்படின்னா சுத்தம் செய்தல். மே தாந்த் சாஃப் கர்த்தாகும் ஆண் சொல்றதா இருந்தா, பெண் சொல்றதா இருந்தா மே தாந்த் சாஃப் கர்த்தீஹும். பிறகு இரண்டு கிளாஸ் தண்ணீர் குடிப்பேன். ஃபிர் தோ கிளாஸ் பானி பீத்தாகும். குடித்தல் அப்படின்னு சொல்றதுக்கு வினை சொல் பி அப்படின்னு வரும். ஃபிர் பிறகு, தோ ரெண்டு, தோ கிளாஸ், பானி தண்ணீர், பீத்தாகும் குடிப்பேன். பெண் சொல்றதா இருந்தா பீத்தீஹும். அதன் பிறகு நான் குளிப்பேன். உஸ்கே பாத் மே நஹாத்தாஹூம். குளித்தல் அப்படின்னு சொல்றதுக்கு வினை சொல் நஹா. உஸ்கே பாத் அதன் பிறகு, மே நஹாத்தாஹூம் நான் குளிப்பேன். பெண் சொல்றதா இருந்தா மே நஹாத்தீஹூம். பிறகு நான் தயாராவேன். ஃபிர் மே தயார் ஹோத்தாஹூம். தயாராகுதல் அப்படின்னா தயார் ஹோ அப்படின்னு சொல்லணும். நான் தயாராவேன் அப்படின்னா மே தயார் ஹோத்தாகும். பெண் சொல்றதா இருந்தா மே தயார் ஹோத்தீஹூம். தயார் ஆனதுக்கு அப்புறம் நான் காலை உணவு சாப்பிடுவேன். தயார் ஹோனே கே பாத் மே நாஸ்தா கர்த்தாஹூம். தயார் ஆனதற்கு பிறகு அப்படின்னு சொல்றதுக்கு தயார் ஹோனே கே பாத், கே பாத் அப்படின்னா பிறகு. காலை உணவு அப்படின்னு சொல்றதுக்கு நாஸ்தா. நாஸ்தா கர் அப்படின்ற வினை சொல்லுக்கு காலை உணவு எடுத்துக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். தயாரானதற்கு பிறகு நான் காலை உணவு சாப்பிடுவேன், காலை உணவு எடுத்துக்கொள்ளுவேன். தயார் ஹோனே கே பாத் மே நாஸ்தா கர்த்தாகும். பெண் சொல்றதா இருந்தா நாஸ்தா கர்த்தீஹூம். பிறகு நான் பைக்கில் ஆஃபீஸ் செல்வேன். ஃபிர் மே பைக் சே ஆஃபீஸ் ஜாத்தாஹூம். செல்லுதல் அப்படின்னு சொல்றதுக்கு ஜா அப்படின்னு சொல்லணும். ஃபிர் பிறகு, மே பைக்கு சே அப்படின்னா பைக் மூலமாக, ஆஃபீஸ் ஜாத்தாகும் அப்படி. பெண் சொல்றதா இருந்தா ஜாத்தீஹூம். ஜாத்தீஹூம் அப்படின்னா செல்வேன். நான் மாலை ஏழு மணிக்குள் வீட்டிற்கு வருவேன். मैं शाम सात बजे तक घर वापस आ जाता हूँ.
மாலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஷாம், சாத் அப்படின்னா ஏழு, பஜேனா மணிக்கு, சாத் பஜே அப்படின்னா ஏழு மணிக்கு, சாத் பஜே தக் அப்படின்னா ஏழு மணிக்குள், கர்னா வீடு. வாபஸ் ஆஜானா அப்படின்ற வினை சொல்லுக்கு திரும்பி வருதல் அப்படின்னு அர்த்தம். திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்கிறப்போ வாபஸ் ஆ ஜாத்தா ஹூம். பெண் சொல்கிறதா இருந்தால் வாபஸ் ஆ ஜாத்தி ஹூம். मैं शाम सात बजे तक घर वापस आ जाता हूँ. வீடு வந்து சேர்ந்தவுடன் நான் என்னுடைய உடைகளை மாற்றுவேன். घर पहुँचने के बाद मैं अपने कपड़े बदलता हूँ. பஹுன்ஷ் அப்படின்னா ரீச் பண்ணுறது, வந்து சேருதல் அப்படின்னு அர்த்தம். கர் பஹுன்ஷ்னே கே பாத் வீடு வந்து சேர்ந்ததன் பிறகு, மே நான், அப்னே என்னுடைய, கப்படே அப்படின்னா துணிகள், பதல் அப்படின்னா வந்து சேஞ்ச் பண்ணுறது, மா மாற்றுதல், பதல்தா ஹூம் அப்படின்னா சேஞ்ச் பண்ணுவேன், மாற்றுவேன். घर पहुंचने के बाद मैं अपने कपड़े बदलता हूँ. வீடு வந்து சேர்ந்ததன் பிறகு என்னுடைய உடைகளை மாற்றுவேன். மேலும் சிறிது நேரம் ஓய்வெடுப்பேன். அவுர் தோடி தேர் ஆராம் கர்த்தா ஹூம். அவுர் அப்படின்னா மேலும், தோடி தேர் அப்படின்னா சிறிது நேரம், ஆராம் கர் அப்படின்ற வினை சொல்லுக்கு ஓய்வெடுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஆராம் கர்த்தாகும் ஓய்வெடுப்பேன். பெண் சொல்றதா இருந்தா அவுர் தோடி தேர் ஆராம் கர்த்தீகும் அப்படின்னு சொல்லணும். பிறகு நான் எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை என்னுடைய நண்பர்களுடன் பேட்மிண்டன் விளையாடுவேன். फिर मैं आठ बजे से नौ बजे तक अपने दोस्तों के साथ बैडमिंटन खेलता हूँ. फिर பிறகு, மே நான், ஆட் அப்படின்னா எட்டு, ஆட் பஜே எட்டு மணிக்கு, ஆட் பஜே சே அப்படின்னா எட்டு மணியில் இருந்து, சேனா இருந்து, நவ் பஜே நவ்னா வந்து ஒன்பது, நவ் பஜே தக் தக்குனா வரை, நவ் பஜே தக் ஒன்பது மணி வரை, அப்பனே என்னுடைய, தோஸ்தோ கே சாத், தோஸ்த்னா வந்து ஃப்ரெண்ட்ஸு, கே சாத் அப்படின்னா உடன், தோஸ்தோ கே சாத் நண்பர்களுடன், பேட்மிண்டன், கேல்னா விளையாடுதல் அப்படின்னு அர்த்தம். கேல்தாகும் விளையாடுவேன். பெண் சொல்கிறதா இருந்தால் கேல்தீஹூம். मैं आठ बजे से नौ बजे तक अपने दोस्तों के साथ बैडमिंटन खेलता हूँ. நான் இரவு உணவை ஒன்பதரை மணிக்குள் சாப்பிடுவேன். मैं रात का खाना साढ़े नौ बजे तक खाता हूँ. சாப்பிடுதல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கா அப்படின்னு சொல்லுவாங்க. காத்தாகும் அப்படின்னா சாப்பிடுவேன். பெண் சொல்கிறதா இருந்தால் காத்தீகும். ராத் அப்படின்னா இரவு, கானா அப்படின்னா சாப்பாடு, ராத் கா கானா அப்படின்னா இரவு சாப்பாடு, டின்னர். ஒன்பது அப்படின்னா நவ் அப்படின்னு சொல்லணும். ஒன்பதரை அப்படின்னா சாடே நவ், சாடே நவ் அப்படின்னா ஒன்பதரை. ஒன்பதரை மணிக்குள் சாடே நவ் பஜே தக் காத்தாகும் சாப்பிடுவேன். பெண் சொல்கிறதா இருந்தால் காத்தீகும். மே ராத் கா கானா சாடே நவ் பஜே தக் காத்தாகும். கடைசியாக பதினோரு மணிக்கு ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு நான் தூங்கிடுவேன்.
अंत में फ़ोन बगल में रखकर ग्यारह बजे मैं सो जाता हूँ। கடைசியா, அந்துமே அப்படின்னா கடைசியா, மே நான், ஃபோன், பகல் மே அப்படின்னா சைடில் பக்கத்தில், ரக்கர் அப்படின்னா வந்து வைத்து விட்டு, பகல் மே ரக்கர் அப்படின்னா சைடில் வச்சுட்டு, கியாரா அப்படின்னா பதினொன்று, கியாரா பஜே அப்படின்னா பதினோரு மணிக்கு, சோஜானா அப்படின்னா தூங்குதல், சோ ஜாத்தாஹூம் அப்படின்னா தூங்குவேன். தூங்குவேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் சோ ஜாத்தி ஹூம்.
अंत में फ़ोन बगल में रखकर ग्यारह बजे मैं सो जाता हूँ. இந்த வீடியோ இவ்வளோ தான். நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு எந்திருப்பீங்க, நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குவீங்க அப்படின்றத ஹிந்தியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.